டீச்சிங்கு, எக்கனாமிக்ஸு, லா. ஓகேங்களா? நுழையக்கூடிய அனுமதி. இப்போ புதன் கர்மாக்குன்னு சில ஃபீல்டு தனித்துவமா இருக்கும்ல, அதுல ரொம்ப முக்கியமான ஃபீல்டு எதுன்னு தெரியுங்களா?
Director, printing.
Printing. அப்புறம் பிரிண்டிங்கு, டெலிகம்யூனிகேஷன். டெலிகம்யூனிகேஷன் அப்படின்னா சார் அப்போ லேண்ட்லைன் ஃபோனு, அந்த பிஎஸ்என்எல், அப்புறம் டெலிகிராமு, அப்புறம் இந்த ரேடியோ, இதெல்லாமே டெலிகம்யூனிகேஷன் தானே சார் அப்படின்னு கேட்கலாம். எஸ், இதெல்லாமே டெலிகம்யூனிகேஷன். இது எல்லாத்துக்குமே கடவுள் யாருன்னா புதன் தான். அப்ப அதோட நிப்பாரா சார்? கிடையாது. இன்னைக்கு முதல்ல மொபைல் ஃபோனு, ஃபர்ஸ்ட் செல்போனு, அதுக்கப்புறம் மொபைலு, அதுக்கப்புறம் இன்னைக்கு ஸ்மார்ட் போனு. இந்த மொபைல்ல ஆரம்பிச்சு, கைபேசியில ஆரம்பிச்சு, அந்த மொபைல்ல என்னென்னலாம் டெக்னாலஜி இன்னி வரைக்கும் டெவலப் ஆயிருக்கோ அது எல்லாமே இதுக்குள்ள தானே வரும். டெலிகம்யூனிகேஷன்.